அனைவருக்கும் வணக்கம். ஞானம்மாள் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா அவல் உப்புமாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்ப பாருங்க, அவல் வந்து நான் நார்மல் வாட்டர்ல ஊற வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சு க வடிகட்டி அதை கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு வச்சிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ சட்டி காஞ்சிருச்சுங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு போடலாங்க, ஒரு டீஸ்பூன். இப்போ கடலப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாங்க.
பச்சை மிளகா போடு.
இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம்.
பச்சை மிளகா போடுங்க.
வெங்காயம் போட்டோடனே பச்சை மிளகா போட்டால் தெளிக்காது. இப்போ பச்சை மிளகா போட்டுக்கலாங்க, ரெண்டு பச்சை மிளகா. இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ அவுளை சேர்த்துக்கலாம்.
சிவா, என்ன டிபன் இன்னைக்கு காலையில?
இன்னைக்கு அவுள் உப்புமாத்த
சரி, அதுக்கு என்ன சைடிஷ் என்ன?
சைடிஷ் தேங்காய் சட்னி.
வெரி குட், செஞ்சிட்டியா?
ஆ அதெல்லாம் முடிச்சாச்சு.
Very good.
இப்போ உப்புமா ரெ அவல் உப்புமா ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். நீங்க இதுக்கு இன்னும் ஏதாவது ஸ்பெஷலா செய்யணும்னா முந்திரி, பாதாம் இது மாதிரி போட்டு எண்ணெயில வறு கடலைப்பருப்பு அது போட்டிருக்கேன்.
கடலைப்பருப்பு.
இப்போ வந்து இந்த மாதிரியே அவல் உப்புமா நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணி சொல்லுங்க. இப்போ இது இது வந்து பேச்சுலரும் செய்யலாம். ஈஸியான டிஷ்ஷு, ஃபைவ் மினிட்ஸ்ல செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.